வாங்க, வணக்கம். இன்னைக்கு அய்யலூர் சந்தை வரலையா? அய்யலூர் சந்தைக்கு வரலையா நண்பா? என்ன தம்பி ரெஸ்டா? நான் சொன்னனால ஆடு மேய்க்குவேன்னு, இங்கே தான் ஆடு மேய்க்குவேன். வாங்க ஆடு மேய்க்கலாம். சாப்பிட்டாச்சா ப்ரோ? நான் சாப்பிட்டேன். நீங்கள்? ஹாய் போன், சாப்பிட்டியா? காலையில் சாப்பிட்டதாக்கா. அப்புறம் மழை வந்துச்சா? ஒரு ஒன் ஒன்னே காலை போல் மழை வந்துச்சு. பொன்னி ஹாய், வரவில்லை. ஓகே, ஹாய் தம்பி, சாப்பிட்டியா? காலையிலே சாப்பிட்டேன். நீங்கள்? இங்கே பேக் கேமரா வைக்கலாமா? பாருங்க இந்த இடம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ஹாய் பக்கி, சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் சித்ரா. நீங்கள்? இதுதான் நான் ஆடு மேய்க்கிற இடம். நீங்கள் போகவில்லையா? போகணும், அப்புறமா தான் ஆட்டை அடைச்சிட்டு தான் போகணும் கிளம்பி. சூப்பராக இருக்கா இந்த இடம்? சூப்பராக இருக்கு. வீடியோ அதிகமாக இங்கே இருந்து தான் பண்ணுவேன். ஹாய் போவா, வந்துட்டேன். வந்துட்டீங்களா? சூப்பர். இதுதான் இந்த கல் தான் நான் படுத்திருக்கிற கல். நான் சாப்பிட்டேன் பக்கி. ஓகே பக்கி, ஓகே. இங்கே தான் மழையாக இருக்கு. நீங்கள் அழகாக இருக்கீங்களா? Thank you. இங்கே இருந்து பாருங்கள் எவ்வளோ தூரம். உங்கள் ஊர் சூப்பராக இருக்கா? Thank you. நான் சீத்தாக்காய் பிடுங்கினது அங்கே தான் பிடுங்கினேன். ஹாய் சின்ன பூவன், சாமந்தி பூ எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. ஹாய் ப்ரோ, ஹாய். ஹாய்ப்பா, ஹாய். ரங்கநாதன் ஹாய் ப்ரோ, வந்துட்டேன். வாங்க வாங்க. உங்கள் நேம்? என் நேம் சின்னப்பூவன். Super bro. அது ஃபுல்லாக கடலைகள் போட்டாங்க. ரம்யா, ஐயோ ஐயோ, மறுபடியும் ரம்யாவா? என்னது மிளகாய் சாகுபடி செய்ய இப்போ நடலாம். எனக்கு சீத்தாப்பழம் பக்கி வா பக்கி. ஆமாம் ப்ரோ, நான் பார்த்தேன் சீத்தாப்பழம். ஆ super super super. Tower கிடைக்கவில்லை போல, வீடியோ கட் ஆகுது. இங்கே டவர் ஃபுல்லாக தானே இருக்குது பக்கி. மழை வரலையா? வந்துச்சு. இது அப்பலேருந்தே மழை பெஞ்சிச்சு பாருங்க. தண்ணி கூட கிடக்குது பாரு. சாப்பிட்டியாண்ணா? நான் சாப்பிட்டேன். நீங்கள்?
கம்முன்னு இப்படி படுத்து தூங்க வேண்டியதான். வாங்க எல்லாரும் தூங்கலாம். லவ் யூவா? என்ன சாப்பிட்டீங்க தம்பி? காலையில் சிஸ்டருக்கு வளகா போட்டோம்ல, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். ஏ எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். கீர்த்தனா நீங்கள்? நான் லைக் பண்ணிட்டேன். ஓ thank you Ramya. சொல்லுங்கள். உங்கள் பேரை நீங்களே ஏங்க சொல்லிகிட்டே இருக்கீங்க? அயலூர் வரும்போது சொல்லுங்கள், ஒரு நாள் பார்க்கலாம். ஆ ஓகே. ஜனனி சொல்லுங்க சொல்லுங்க ஜனனி ஹாய். புவன் திருமணம் செய்து விட்டாயா? என்ன இல்லைங்க, யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. நீங்களாவது பொண்ணு இருந்தால் கொடுங்க, யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. சீ சீத்தப்பட்டி வா. ம் வரேன் வரேன் வரேன். Ram hi. Ravi hi. Ramya love. தம்பி அக்கா எப்படி இருக்காங்க சொல்லுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கோம். தம்பி நான் கங்குவா படத்து போவேனா? கங்குவா படத்துக்கு போகிறோம். கங்குவாவா அப்படின்னு படம் இருக்கா? Hi bro, hi, how are you? I am fine. Mari on கரேனா hi. Govindaraj hi. உங்கள் வாய்ஸ் சூப்பரா? ம் நம்ப மாட்டேன். பொண்ணு பார்த்துடலாமா? பார்த்துடலாம். ஆறு மணியா? ஓகே. Arun hi hi. அது என்ன லைவ் வந்தால் தூக்கமாக வருது? உங்கள் வில்லேஜ் சூப்பராக இருக்கா? Thank you. உங்கள் லாஸ்ட்டாக டிக்டாக்கில் பார்த்தது சூ இப்போ தான் பார்க்குறீங்களா? Thank you. Ramya சின்ன பொண்ணு சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். இந்தியா இந்தியா தான். சூர்யா படம் ப்ரோ இன்னைக்கு தான் ரிலீஸ். ஓ நமக்கு நான் தேட்டருக்கே போனதில்லை. ஹாய் ப்ரோ ஹாய் பக்கி சூப்பர் thank you. ம் பேக் கேமரா கொஞ்சம் நேரம் வைக்கிறேன். ம் Mani hi. Hari hi. Muthulakshmi hi bro hi.
Angel hi அண்ணா, நீங்கள் என்ன வில்லேஜ்? திண்டுக்கல். என்ன பண்ணுறண்ணா? நான் வெட்டியாக தான் இருக்கேன். ஹாய் கண்ணு. அகல் என்ன புரியல, என்ன சொல்ல வரீங்க? பாம்பு தீண்டி விட்டது என்று சொன்னியே, அப்போ பார்த்தது. ஆமாங்க, இன்னும் அந்த காயம் கூட ஆறல பாருங்க. இது என்ன ஆடு மேய்க்கிறாயா? ஆமாம் ப்ரோ, ஆடு மேய்க்க போய் இருக்கீங்களா மலைக்கு? ஆமாம் நண்பா. கீழே விழுந்துட போகிற பார்த்து. ஓகே ஓகே, நாங்களும் ஆடு தள்ளி வீடியோ போடுடா, கீழே விழுந்துட போகிற. விழுக விழ மாட்டேன். என்ன ஊர் ப்ரோ நீங்கள்? இந்தா இங்கே தான் கடிச்சது. இன்னும் ஞாபகம் வச்சுருக்கீங்களா அதெல்லாம்? மலை சூப்பர் ப்ரோ. ஹாய் அண்ணா. ஹாய் அண்ணா, உங்கள் village super bro, thank you. இப்போது நலமா புவன்? ஆ இப்போல்லாம் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ நல்லா இருக்கேன். ஹாய் புவன். ஹாய் ப்ரோ, கொஞ்சம் க கவனமாக இரு. கண்டிப்பாக. ஆமாம் புவன். ஓகே ஓகே. என்ன ஊர் ப்ரோ? நான் திண்டுக்கல். நீங்கள்? நானும் திண்டுக்கல் தான். நானும் திண்டுக்கல் தான். என்ன ஊர் ப்ரோ? திண்டுக்கல். Here, here. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். அருண் பிரசாந்த், உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்குது ப்ரோ. ஓ சூப்பர் அண்ணா, சொல்லுங்கள். ஏய் சரண்யா மூதேவி, செருப்பிஞ்சு ஓடியே போயிரு. லைவில் இருக்காத, கம்முன்னு போயிரு. நான் கெட்ட வார்த்தை பேச வைக்காத, என்னை தயவு செய்து பேச வைக்காத. ஹாய் பிரதர் ஹாய். உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்குது ப்ரோ. ஓகே, மலையில் அழகாக இருக்குது ப்ரோ. ஓ thank you. ஹாய்ண்ணா ஹாய். எத்தனை ஆடு இருக்குது போவன்? பதினஞ்சு தானே இருக்குது. பதினஞ்சு. ரிப்ளை பண்ணுங்க, சொல்லுங்கள். ஜீவா யோ ஹே ஈ கிளர்னு லைக் போட்டேன் வா. ஓகே ஓகே ராதா. சரண்யா என்ன சொல்ல வராங்க? சரண்யா அது ஒரு மூதேவி, என்னமோ சொல்லி போட்டு விடுங்க. கால் பண்ணவா ப்ரோ? இப்போ நான் லைவ்ல இருக்கேன். ரம்யா சொல்லுங்கள். மாளவிகா எப்போ கல்யாணம்? மெதுவாக பண்ணலாம். திண்டுக்கல்ல அங்கே எந்த ஏரியா? அய்யலூர். நீ செமனாம்பட்டியா? ஆமாம், அதுக்கு பக்கம்தான். உங்கள் வீட்டுக்கு வர முடியுமா? கண்டிப்பாக வரலாம். தாடி கொம்பில் இருக்கேன். ஓ தாடி கொம்பா ப்ரோ? உங்கள் வீடியோலாம் super bro. Oh thank you.
நல்லா இருக்குல்ல எங்கள் ஏரியா? ஒரே காற்று அடிக்குது ப்ரோ. ஆமாம், இங்கே காற்று தான் ரொம்ப அடிக்குது. தம்பி சீத்தப்பட்டி வா பக்கி. வரேன் வரேன். உங்கள் பக்கம் மழையா புவன்? ஆமாம், அப்பலேருந்தே மழை பெஞ்சிச்சு. Super bro, thank you. நான் உங்கள் வீட்டு பக்கத்தில். எங்கள் வீட்டு பக்கத்தில்? ஜீவா எந்த ஊர்? எப்போ கல்யாணம் புவன்? மெதுவாக பண்ணலாம் இருக்கேன்யா. ஜீவா எங்கண்ணே இருக்கீங்க? உங்கள் உங்களை பார்த்தா என் பிரதர் ஞாபகம் வருது. ஏன் நான் உங்கள் பிரதரை ஏற்றுக்க மாட்டீங்களா? லோகேஸ்வரி ஹாய். காதலை சொல்லுங்கள். நான் வேம்பார்பட்டி புவன். சீனியப்பன் நீங்கள் வேம்பார்பட்டியா? ஆனால் சீனியப்பன் தம்பி சீத்தாப்பழம் எத்தனை சாப்பிட்ட? நாலு. கிளைமேட் நல்லா சூப்பராக இருக்குது ப்ரோ. ஆமாம் நண்பா. கோழி பண்ணை இருக்குல்ல? ஆமாம், கோழி பண்ணை இருக்குது. அண்ணா என்ன பண்ணுற? நான் வெட்டியாத்தான் இருக்கேன். ஹாய் ஹாய் ஜெகன். பேச பார்த்து லைவ் போடுங்க. புரியல Lokeswari. Seeniyappan yes, okay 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 தம்பி, ஓகே. புவன் சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் காலையில் சாப்பிட்டேன். ஹாய் பிரதர், சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீங்கள்? பேச பார்த்து லைக் லைவ் போடுங்க. பேச பார்த்தா எப் இப்போ தெரியா? எப்போ எப்பா தெரியாதா? இல்லை, அது தெரியும். ஜீவாங்கிற பேரு தான் தெரியல தம்பி. நாங்களும் கம்பளியம்பட்டி தான். விஜயசாந்தி கம்பளியம்பட்டியா? உங்கள் நம்பர் கிடைக்குமா? ஜெகன் கிடைக்கும். பொண்ணு சொந்தமா? ஏதோ ஒரு அந்நியமோ சொந்தமோ ஏதோ ஒன்று கூணோ குருடோ சேவடோ நமக்கு என்ன இருக்கிறது இருக்குமல்ல. ஓகே ப்ரோ, பாய். எனக்கும் ஒர்க் இருக்குது. ஓகே, ஒர்க்கை பாருங்கள். பாய். உங்கள் கண்ணு சூப்பராக இருக்குது. ஓகே புவன், ஓகே. உங்கள் ஊர் நேம் என்ன? திண்டுக்கல். நீங்கள் எப்போ நம்பர் கொடுப்பீங்களா? கொடுக்குறேன் கொடுக்குறேன். துரைமுருகன் எங்கள் ஊர்? ஆ, நேற்று பூ கொண்டு போனியாயா? நேற்றும் போனேன், இன்னைக்கும் போனேன். உங்கள் ஒய்ஃப் எங்கே? எனக்கு கல்யாணமே ஆகலை. பிளேஸ் எது? திண்டுக்கல். ஹாய் தம்பி, சூப்பர், thank you Lakshmi அக்கா. கணேசன் ஹாய்.
என்ன ப்ரோ மலையில் படுத்துட்டீங்க? ஆடு மேய்க்கிறேன் தம்பி. இப்போ மழை இல்லையா? லைட்டாக மழை வந்துச்சு அப்பலேனே. பயமா இல்லையா? என்ன பயம்? விழுந்தா இவ்வளோ தூரத்தில் தானே விழுக முடியும். அதனால நத்திங் பயம். ம் ஓகேயா, ஓகே ஓகே. இப்போ எங்கே இருக்கீங்க? கோழி பண்ணிட்டே இருக்கீங்க? ஆ அட போங்க, நான் போகிறேன். எங்கே போகிறீங்க? உங்கள் தங்கச்சிக்கு நம்பரை தர போகிறீங்க? ஹே சேஃபா? ஓகே ஓகே, நம்பர்லாம் தர அண்ணா யாருக்கும். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அன்னை ஒரு ஷார்ட்டில் நாளைக்கு கல்யாணம்னு சொன்னீங்க, அது சும்மா. தம்பி என்ன பண்ணுற? நான் வெட்டியாக தானே இருக்கேனே. நீங்கள்? ஹாய் ஹாய் தம்பி, நேச்சுரல் பிளேஸ் சூப்பர்ப்பா, thank you. மலை கிராமம். ஆமாம், மலை கிராமம். ஆடு எங்கே? இன்னும் ஆடு வரலையே. கீழே விழுந்துடாத, செத்துருவ. விடுங்க, செத்தா நீங்கள் வந்து தூக்க மாட்டீங்களா? அது தெரியும். எந்த பிளேஸு இது? சீனியர் இது தெரியாதா? கோழிக்கூட்டுக்கல். எழுந்து இந்த பக்கம் வாங்கப்பா. இதுதான் நான் படுத்திருக்கிற இடமே. சக்தி ஹாய்னா hi. Dharanesh hi hi. Hey சொல்லுங்க. ஹாய் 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 அண்ணா, உங்கள் வீடியோஸ் எல்லாம் சூப்பர், thank you. நான் சொன்னால் நாள் தானே வீடியோ போடுறீங்க இப்போ? ஆமாம், பிளேஸ் சூப்பர் போன். அவ்வளோதான், எனக்கு நாளைக்கு மானிட்டேஷன் ஆயிரும்னு நினைக்கிறேன். என்னது என்னமோ சொல்லியிருக்காரே, சூசைட் பண்ணுறதுக்கு சூப்பர் பிளேஸ். ஆமாம், கீழே விழுந்துடாதீங்க. உங்கள் தங்கச்சிக்கு நம்பர் தர மாட்டேங்கிறீங்க. தரேன் தரேன். ஏங்க சொன்னால் கேட்க என்ன உங்களுக்கு லொல்லா? லொல்லா இல்லைங்க. வில்லேஜ் நேம் திண்டுக்கல். ஆடு மேய்ச்சிட்டு இருக்கேன், ஆனால் சும்மா இருக்கேன்னு பொய் சொல்றியே தம்பி. ஆடு அதுவாக வந்துருமில்ல. எழுந்து வாங்க வாங்க வாங்க, வரேன் வரேன். ஹாய் பக்கி, ஹாய் அண்ணா, ஹாய். எழுந்து வா, வரேன் தம்பி. ஆட்டுக்குட்டிக்கு வயிற்று வயிற்று கழிச்சல் மருந்து சொல்லு. வெடத்தலாந்தலை வெட்டி போடுங்க, வெடத்தலாந்தலை வெட்டி போடுங்க. அப்படி இல்லைன்னா இது. ஆனால் நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு நிறையா சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ஆமாம், ஹாய் தம்பி, ஹாய் ஹாய், thank you சொன்னதுக்கு. ஓ அப்படியா, congrats for monetisation. Oh thank you. சாப்பாடு கொண்டு வந்து எங்கே? நான் சாப்பிட்டு வந்துட்டேன். கண்ணை கண்ணை நோண்டி போடுவேன்னு எழுந்து வாங்க. வரேன் வரேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்னு. ஹலோ, என்ன வேலை முடிஞ்சதா? முடிஞ்சு. என்ன பண்ணுறேன்னா நான் வெட்டியாக தரேன். உங்களை சுற்றி இயற்கை காட்சிகள் நல்லா இருக்குது. கீழே விழுந்துடாத, செத்துருவ. செத்தா நீ வந்து காப்பாற்ற மாட்டியா? அப்போ கூட பாரு, காப்பாற்றுவேன்னு சொல்ல மாட்டேங்கிற.
இயற்கை காட்சியை பாருங்கள் கொஞ்ச நேரம், அதுக்குள்ளே இருட்டி ஆயிருச்சு. Enjoy enjoy Muthu brother, video சூப்பராக இருக்குது பிரதர். பிரதர் எனக்கு கூட பிறந்தது யாரும் இல்லை பிரதர். பிரதர் நான் உங்களை என் பிரதராக நினைக்கிறேன் பிரதர். கண்டிப்பாக அண்ணா, உங்களுக்கு நிறையா சப்ஸ்கிரைபர் வந்ததில் நான் ரொம்ப ஹாப்பி. நானும் ஹாப்பியாக இருக்கேன். மாளவிகா நான் காப்பாற்றுவேன் வந்து. ஆ பரவாயில்லை உங்கள் Nisha, thank you. Hi hi தரணா பார்த்து ஓகே. வயல் வானம் அது வாயிலா கவனமாக இருங்க. எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். உங்கள் மீசை தாடி சூப்பர் தம்பி புவன், thank you தம்பி. உங்கள் பூத்தோட்டம் நல்லா இருக்கிறது, thank you. Happy. இது எந்த ஊர்? திண்டுக்கல். பூவா கடித்த பாம்புக்கு விஷம் ஏறி விட்டதா? பூவா இன்னும் சாகலை, அந்த கதை என்ன? கடித்த பாம்பை கொன்னுட்டோமா? உங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சா? இன்னும் இல்லை. வெண்ணிலா ஹாய். ஹியப்பா ஹியோ தேக்கமலை பக்கமா ப்ரோ? ஆஹா. நீங்கள் எந்த ஊர்? திண்டுக்கல். எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் வீடியோ போட சூப்பர் இடம் இல்லைப்பா. ஆமாம், இது சூப்பரான இடம் தம்பி, ஏரியா சூப்பர். கூட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? No friends. அவங்க எல்லாம் இன்றைக்கி ஆட்டுக்குட்டிக்கு வரல. யாருக்கு சவுண்டு போடுற ஆட்டுக்குட்டி? Hi how are I am fine. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். Okay bro okay. Love இருக்கா? ஏன் நீங்கள் லவ் பண்ண போகிறீங்களா? நானும் பெரம்பலூர். ஓ சூப்பர். சரி ஓகே, நான் விடை பெற்று கொள்கிறேன். எங்கள் ஓனர் அம்மா வந்து விட்டார்கள். ஏங்க ஓனர் அம்மா தானே வந்திருக்காங்க. அவங்க செல்லம் வாங்கி அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்காங்க. சந்திரிகா ஹே அப்பா இயற்கை அழகு super bro, thank you. Okay bye. ஏலா ஓகே பாய். ஓகே ஜெயப்பிரியா சாப்பிட்டியாப்பா? நான் சாப்பிட்டேன். நீங்கள்? எனக்கும் அம்மா இல்லை. ஐயோ நேச்சுரல் நைஸ். ஓ ஆமாம் நண்பா, சூப்பராக இருக்குது நண்பா. ரோஹி ஹாய் ப்ரோ ஹாய். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஓனர் அம்மான்னு சொன்னது எங்கள் அம்மாவை தான் சொன்னேன். பக்கி பக்கி nice. Love you Bhuvan, love you. Hi hi Gautham Kavi. நிறையா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். ஓ சூப்பர் நண்பா, சூப்பர். ஹாய் புவன் ஹாய். இன்னைக்கு விதவிதமான சாப்பாடா தம்பி? எஸ் ஆமாம் நண்பா. ப்ரோ எனக்கு ஆடு வேணும், ரெண்டு குட்டி போடுற மாதிரி ஆடு, நாலு ஆடு வேணும். உங்கள் கிட்ட இருக்கா? இல்லை அய்யலூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாமா ப்ரோ? அய்யலூர் வேண்டாம், நீங்கள் பாளையத்தில் வாங்க.
Pavi hi bro, hi. Okay bro, okay Muthulakshmi. Where is this place? Dindigul. நீங்கள் இருக்க இடம் அழகாக இருக்குது. Thank you. உங்கள் வீட்டுக்கு வந்தால் இங்கே அழைச்சிட்டு போவீங்களா? கண்டிப்பாக ஆடு மேய்க்க வருவேன். மலை மேல் இருக்கும்போது இருந்த பசங்க அக்கா பசங்களா? இரண்டு பேர் சித்தப்பா பசங்க. அவங்க எல்லாருமே சித்தப்பா பசங்க. என்னோட தம்பிங்க தான் எல்லாருமே. Nisha oh hi bro, hi. Praveena நண்பா இல்லை நம்பி. ஓகே ஓகே நம்பி. Please say in English. இங்கிலீஷா? ஆனால் ஒன் கே சப்ஸ்கிரைப் ஏன்னா சப்ஸ்கிரைப் எப்போ? புரியல. ஆடு மேய்க்க தெரியாது. நீங்கள் கோயம்புத்தூர் வாங்க. சரி வரேன் வரேன் வரேன். சாப்பிட்டாச்சா தங்க? நான் சாப் செம்ம thank you. சித் சித்தம் மணக்கும் செல்வகுமரன். பெயரினை போல் சீர்மணம் வேறு இல்லையே குமரையா. சீர்மணம் வேறு இல்லையே முத்து ரத்தினமே. முத்திரைய முத்திரை பச்சம் பொண்ணும் ஒரு போயிடுச்சு. உங்கள் ஊர்? சாப்பிட்டேன். பக்கி மலையா? ம்.